நண்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். பள்ளிக்கல்வித்துறை செயலர், ஆசிரியர் தேர்வு இயக்குனர் போன்றோருக்கு மதுரை ஹைகோர்ட்டு கிளை நோட்டீஸ் அனுப்பியிருக்கு. என்ன அப்படின்னு பார்ப்போம். ஆசிரியர் டிப்ளமா படிப்பிற்கு மறுதேர்வு நடத்த மதுரை ஹைகோர்ட்டு கிளையில் வழக்கு தொடர்ந்திருக்கிறாங்க. நெல்லை மாவட்டம் விக்கிரமசிங்கபுரத்தைச் சேர்ந்த மீனாட்சி சுந்தரி தொடர்ந்த வழக்கில் பள்ளிக்கல்வித்துறை செயலர், கல்வி ஆராய்ச்சி மற்றும் பயிற்சிக்கான கவுன்சில் இயக்குனர், அரசு தேர்வுகள் துறை இயக்குனர் பதிலளிக்க உத்தரவிட்டிருக்கு. விசாரணையை வந்து ஏப்ரல் 27க்கு வந்து தள்ளி வச்சிருக்கிறாங்க. என்னன்னு தொடர்ந்துருக்கிறாங்க அப்படின்னா, ஆசிரியர் பயிற்சிக்கான 2 ஆண்டு டிப்ளமோ படித்தேன். இறுதித் தேர்வு கடந்த ஆண்டு மே மற்றும் ஜூன் மாதத்தில் நடந்திருக்க வேண்டும். கொரோனா ஊரடங்கால் பள்ளி மற்றும் கல்வி நிறுவனங்கள் மூடப்பட்டன. 220 நாட்களை நிரப்பியிருக்க வேண்டும். நாங்கள் 169 நாட்களை மட்டுமே பூர்த்தி செய்தோம். எங்களது படிப்பை பொறுத்தவரை பெரும்பாலான தேர்வுகள் செய்முறை தேர்வை அடிப்படையாக கொண்டவை. ஊரடங்கால் எங்களுக்கு வந்து செய்முறை வகுப்புகள் நடத்தப்படவில்லை. அவசர கதியில் புத்தகம் உள்ளிட்டவை கொடுக்கப்பட்டு குறைவான பாடங்களே நடத்தப்பட்டு முழுமையான பாடத்திட்டத்துக்கான தேர்வு நடத்தப்பட்டது. பாடத்திட்டங்கள் எதுவும் சூழலுக்கு தகுந்த மாதிரி குறைக்கப்படவில்லை தேர்வுக்கு அப்படின்னு சொல்லிட்டு வழக்கு தொடர்ந்துருக்கிறாங்க. மேலும் வந்து முதலாம் ஆண்டுக்கான தேர்வும் இரண்டாம் ஆண்டுக்கான தேர்வும் வந்து மறுபடியும் வைக்கணும். அவசர கதியில் வந்து எக்ஸாம் வச்சுட்டாங்க. செய்முறை தேர்வும் நடத்தப்படலை. இத்தனை ஆண்டு கால ஆசிரியர் டிப்ளமோ பயிற்சி தேர்வை பொறுத்த வரைக்கும் இந்த ஆண்டு வந்து ரிசல்ட்டு ரொம்ப ரொம்ப குறைவாகவே 98% பேர் வந்து தேர்ச்சி பெறாமல் வெறும் 2% பேர் தான் தேர்ச்சி பெற்றிருக்கிறாங்க. அதனால் வந்து மறு தேர்வு வைக்கணும், வேலைவாய்ப்பு பெற முடியாத ஒரு சூழல் ஏற்பட்டுள்ளது அப்படின்னு வழக்கு தொடர்ந்துருக்காங்க. அதுக்கு மதுரை ஹைகோர்ட்டு கிளை வந்து நோட்டீஸ் அனுப்பியிருக்கு பள்ளிக்கல்வித்துறை இயக்குனர், மேலும் பல அதிகாரிகளுக்கு. என்னென்ன நண்பர்களே, டெட்டு பாஸ் பண்ணவங்களே கடைசியில் திக் திக் நிமிடமாக இருக்குது, திக் திக் நாட்களாக இருக்குது. வருகின்ற செப்டம்பரோட 2013இல் டெட்டு பாஸ் பண்ண சர்டிஃபிகேட்டோட வேலிடிட்டி அதில் கொடுத்துருக்கிற டேட்டை பொறுத்த வரைக்கும் முடிய போகுது. தமிழக அரசை பொறுத்த வரைக்கும் 2013இல் 12இல் பாஸ் பண்ணவங்களோட சர்டிஃபிகேட் ஆயுட்கால சான்றிதழாக இன்ன வரைக்கும் அதிகாரப்பூர்வமாக தமிழக அரசு அறிவிக்கலை. சரிங்களா? அதை வந்து ரொம்ப திக் திக் நாட்கள் தான். செப்டம்பர் திமுக ஆட்சியோ யாரோ ஒன்று திமுக தான் வரும்னு நினைக்கிறேன். ஆட்சி புதிதாக யார் வருகின்றார்களோ அவங்க கையில் தான் இருக்குது. செப்டம்பரோட சர்டிஃபிகேட் வந்து வேலிடிட்டி அது வந்து ஆயுட்கால சான்றிதழா இல்லது அந்த செப்டம்பரோட 2013இல் பாஸ் பண்ணவங்களுக்கு முடிய போகுதா, அல்லது அந்த செப்டம்பர்லே இந்த பாஸ் பண்ணவங்களுக்கெல்லாம் பணியிடங்கள் நிரப்ப போகிறாங்களா, எந்த அடிப்படையில் நிரப்ப போகிறாங்க, 82க்கா இல்லை 90க்கு மேற்பட்டவங்களுக்கா, வெயிட்டேஜால் பாதிக்கப்பட்டவங்களுக்கா? திமுக ஆட்சிக்கு வந்தால் இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம், அவங்க வந்து 50% இடஒதுக்கீடு, பெண்களுக்கு 50% இடஒதுக்கீடு பணியிடங்கள் அரசு பணியிடங்களில் அப்படின்னு சொல்லியிருக்கிறதா தெரியுது. அதை எல்லாரும் கவனத்தில் வைக்க வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு விஷயம், புதிய விஷயம். சரிங்களா? என்ன நடக்குதுன்னு பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி நண்பர்களே. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உடனுக்குடனான தகவல் வந்து கொண்டே இருக்கும். நன்றி.